அங்கன்வாடி 2025க்கு எல்லாருமே வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் அங்கன்வாடி ரிலேட்டடாக டவுட்ஸ் நிறைய கேட்குறீங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் எல்லா டவுட்ஸையும் ஃபர்ஸ்ட் வந்து கிளியர் பண்ணிக்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணு மெயின் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து கேட்டது என்ன அப்படின்னா, அங்கன்வாடி ஊழியர்னா என்ன, அதாவது அங்கன்வாடி ஒர்க்கர்னா என்ன, மினி அங்கன்வாடி ஒர்க்கர்னா என்ன, அங்கன்வாடி ஹெல்ப்பர்னா என்னன்னு வந்து கேட்குறீங்க. நான் வந்து 10th முடிச்சிருக்கேன், நான் வந்து டிப்ளமா முடிச்சிருக்கேன், 12th நான் முடிக்கலை, நான் அங்கன்வாடி ஒர்க்கருக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அங்கன்வாடி ரிலேட்டட் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து ஆல்ரெடி அங்கன்வாடி ஒர்க்கரில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை கொடுங்க. நான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இமீடியட்டாக நம்ம வந்து வர ரிசல்ட்ஸு, அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம டெலகிராமில் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் என்னோட டெலகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அங்கன்வாடி ஒர்க்கர் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கான பொறுப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் வந்து அங்கன்வாடி ஒர்க்கராக செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பொறுப்பு என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 0லேருந்து 6 வயசு வரை இருக்காங்கல்ல அந்த குழந்தைங்க, அதாவது இப்போ தான் பிறந்திருக்கும் அந்த பிறந்த குழந்தையிலேருந்து 6 வயசு வரை இருக்கிற குழந்தைங்க எல்லாத்துக்குமே ஊட்டச்சத்து உணவுகள் வந்து நீங்கள் வழங்கணும். விட்டமின்ஸ் நிறைய இருக்கிற ஃபுட்ஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கல்வி வந்து கற்பித்தல், அதாவது அடிப்படையான கல்வி வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். பேசிக் எஜுகேஷன்ஸ் அட்லீஸ்ட் வந்து 10th 12th வரை அவங்க வந்து படிக்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணணும். அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தான் வந்து கேதர் பண்ணி அதெல்லாம் வந்து சேமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடிப்படை வந்து கல்வி கற்பித்தல் வந்து எல்லாருக்கும் இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணணும். இதெல்லாம் வந்து பொறுப்புகள். இன்னொரு பொறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகளின் ஆரோக்கியம், அதாவது அது வளர்ச்சி வந்து வருதா, அப்படி கரெக்டாக வந்து அந்தந்த ஏஜுக்கான வளர்ச்சி அதுக்கு வந்து வருதா அப்படின்னு வளர்ச்சி பரிசோதனையும் இவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்கல்ல, அந்த புக்கு எல்லாத்தையுமே இவங்க தான் வந்து மெயின்டைன் பண்ணி வைப்பாங்க. ஸோ இவங்களும் செக் பண்ணிப்பாங்க, வளர்ச்சி வந்து கரெக்டாக வந்து அந்த ஏஜுக்கான வளர்ச்சி வந்து இருக்குதா, குழந்தைகளுக்கு வந்து கரெக்டான ஆரோக்கியம் இருக்கா. ஸோ இது எல்லாமே வந்து இந்த அங்கன்வாடி ஒர்க்கர் இருக்காங்கல்ல அவங்க இதெல்லாம் வந்து பார்த்துக்குவாங்க. அதுபோக குழந்தைகளுக்கு சுகாதார சேவைகள், அதுக்கு தடுப்பூசி போடுவாங்க இல்லையா, இப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ தடுப்பூசிலாம் கரெக்ட் டைமுக்கு வந்து போடுறாங்களா அப்படின்றத செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் அங்கன்வாடி ஒர்க்கருக்கான பொறுப்புகள், இவங்களுக்கான வேலைகள். நீங்கள் வந்து அங்கன்வாடி ஒர்க்கராக வந்து நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒர்க்கர்ஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து எந்த கவலையும் பட வேணாம், உங்களுக்கு இதுக்கான ட்ரைனிங் எல்லாமே கொடுத்து தான் உங்களை எடுப்பாங்க. ஸோ இதுதான் அங்கன்வாடி ஒர்க்கருக்கான மெயின் ஒர்க்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், அப்போ மினி அங்கன்வாடி ஒர்க்கர்னால் அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே வேலை தான் வந்து மினி அங்கன்வாடி ஒர்க்கரும் பார்ப்பாங்க. அங்கன்வாடி ஒர்க்கர் என்னெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அதே ஒர்க்கை தான் மினி அங்கன்வாடி ஒர்க்கரும் பார்ப்பாங்க. ஆனால் இவங்களுக்கான கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கும். அதாவது குழந்தைகள் வந்து ரொம்ப கம்மியாக வந்து இருப்பாங்க. அவங்களே இவங்க வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இருக்கிற மாதிரி நிறையா பல்க் ஆஃப் அப்படியே வந்து கொடுக்க மாட்டாங்க. நிறைய குழந்தைகளை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஒரு குட்டி கூட்டம் மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் பேரை தான் நீங்கள் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கும் இதுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. அதே ஒர்க்கு தான் நீங்களும் பார்த்துக்குவீங்க. இவங்களுக்கான சாப்பாடு, இவங்களுக்கான கல்வி என்னென்ன பண்ணணும், இவங்களை பரிசோதனை பண்ணுறது, வளர்ச்சி பரிசோதனை, இது எல்லாமே நீங்களும் வந்து பார்ப்பீங்க மினி அங்கன்வாடி ஒர்க்கரும். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ மெயின்டைன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து மினி அங்கன்வாடி ஒர்க்கரோட பொறுப்புகள். அங்கன்வாடி ஹெல்ப்பர்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்களோட பொறுப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் வந்து உணவு வந்து கொடுக்கறது, டெய்லி வந்து குழந்தைகளுக்கு வந்து உணவு வந்து பரிமாறுறது, கல்வி வந்து உதவி வந்து அவங்களுக்கு வந்து பண்ணுறது, குழந்தைகளுக்கான அடிப்படை கல்வி வசதி வந்து பண்ணித்தரது. இவங்களை மாதிரியே தான் இவங்களும் பண்ணுவாங்க. ஆனால் அங்கன்வாடி ஒர்க்கர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இவங்க வந்து ஒரு அசிஸ்டண்ட் மாதிரி இருப்பாங்க. அவங்க என்னெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அதே தான் இவங்களும் பார்ப்பாங்க. ஆனால் இவங்க வந்து அசிஸ்டண்ட்டு தான். அங்கன்வாடி ஒர்க்கரோட அசிஸ்டண்ட்டு தான் அங்கன்வாடி ஹெல்ப்பர். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அங்கன்வாடி ஒர்க்கர் அப்படின்றது ஒரு பெரிய கூட்டத்தை மேனேஜ் பண்ணுறது, மினி அங்கன்வாடி ஒர்க்கர்ன்றது ஒரு சிறிய அளவிலான குழந்தைகளை மட்டும் பார்த்துக்கிறது, அங்கன்வாடி ஹெல்ப்பர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து அசிஸ்டண்ட்டாக இவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. அடுத்த கேள்வி எல்லாரும் என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னா, நான் 10th முடிச்சுட்டு டிப்ளமோ முடிச்சிருக்கேன், நான் இதை அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஆனால் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸில் நமக்கு அவங்க வந்து கொடுத்துருந்தது டிப்ளமோன்னு அவங்க மென்ஷன் பண்ணல, 12த்துன்னு தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் மினி அங்கன்வாடி ஒர்க்கருக்கும் இந்த ரெண்டுக்குமே வந்து உங்களுக்கு வந்து 12th standard வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். இல்லை நான் 10th தான் பாஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் அங்கன்வாடி ஹெல்ப்பருக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி டிஃப்ரென்ஸ் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஆல்ரெடி நம்ம தெளிவாக வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த சேலரி வந்து எப்படி இருக்கும், level 1, level 2, level 3 salary எப்படி இருக்கும், எப்படி நம்ம இதில் வந்து ப்ரொமோஷன் வாங்குறது, எப்படி வந்து நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத ஆல்ரெடி நம்ம வந்து வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பிளேலிஸ்ட்லேயும் செக் பண்ணி பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன்ஸ்லேயும் கொடுக்குறேன். அங்கன்வாடி 2025க்கு அப்ளை பண்ணியிருக்கோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட டவுட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன்.